ஃப்ரெண்ட்ஸ், இந்த சமயம் நாம் கால் கப் பால் சேர்த்து விடலாம். நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். கேக் மாவு அருமையாக ரெடியாகிவிட்டது. இப்பொழுது நாம் அவனை ப்ரீஹீட் செய்து விடலாம். நாம் ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ஒரு பத்து நிமிடம் ப்ரீஹீட் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கேக் செய்யும் ட்ரேயில் கப்ஸ்களை அடுக்கி விடலாம். நாம் பேப்பர் கப்ஸை இப்படி அடுக்கிவிட்டு கேக் மாவை ஊற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கேக் மேலே எழும்பி வருவதால் நாம் பாதி அளவு ஊற்றினால் போதுமானது. நாம் கேக் மாவை ஊற்றிய பின் மேலே சிறிது சாக்கோ சிப்ஸ் தூவி விடலாம். நாம் இப்படி சாக்கோ சிப்ஸ் போடுவதால் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது அவன் பத்து நிமிடம் ப்ரீ ஹீட் ஆகிவிட்டது. நாம் கேக் ட்ரேயை வைத்து விடலாம். நாம் ஒரு இருபத்தைந்து நிமிடம் வைத்து எடுத்து விடலாம். ஒரு பத்து நிமிடத்திலே கேக் நன்றாக எழும்பி வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது ஒரு இருபது நிமிடம் ஆகிவிட்டது. கேக் நன்றாக எழும்பி வந்துவிட்டது. இன்னும் ஒரு ஐந்து நிமிடத்தில் நாம் எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கப் கேக் அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் எடுத்து விடலாம். நாம் மைதா மாவு, முட்டை, வெண்ணெய் சரியான அளவு எடுத்தோம் என்றால் கேக் இப்படி பெர்ஃபெக்டாக அருமையாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், கப் கேக் அருமையாக ரெடியாகிவிட்டது. நம் குழந்தைகள் பர்த்டே பார்ட்டிக்கு வீட்டிலே செய்து கொடுத்தால் விரும்பி சாப்பிடுவார்கள். நாம் கேக் அளவு அதிகம் செய்ய வேண்டும்.